ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுழற்றி அடிக்கிற மாதிரி சூரியன் கடகராசியில் வந்து உக்காந்துருக்கிறாரு. இந்த மாதம் ஆடி மாதங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆடி மாதத்தில் அசரீரி வாக்கு மூலிமா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்படி இருக்க போது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மேச ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன அசரீரி வாக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதத்தில் கடக ராசியிலங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஸோ தமிழ் மாதத்தில் இந்த ஆடி மாதம் அதனால் ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ ஆடி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்று கூட சொல்லலாம். ஆடி மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அதிக சக்தியை வெளிவிடுவார். தாட்சாணிய புண்ணிய காலம் ஆடி மாதங்கிறதுனால ஆடி மாதத்தை தெய்வ மாதம் என்று காலங்காலமாக போற்றப்பட்டுருக்கு. ஆடி மாதத்தை போற்றக்கூடிய வகையில் மேச ராசிக்காரங்களுக்கு ஆடியில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, அம்பாளுடைய மனதை குளிர வைக்கிறது தான். அம்பாளுடைய மனதை குளிர வைக்க அருளாசியை முழுமையாக பெற அம்பாளை நினைத்து பூஜை வந்து செய்ய தவறக்கூடாது. ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு பூஜை செய்யக்கூடியதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் அசிரிரி வாக்கில் ஆடியில் என்ன நடக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஆடி மாதம் முழுவதும் அம்மனை நாம் முழு மனதோடு வழிபாடு செய்திருந்தாலும் கூட ஆடியில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டில் முக்கியமாக செய்ய வேண்டிய பூஜை முறைகள் என்னென்ன என்பதை பற்றி இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொண்டு ஆடி வெள்ளியில் பூஜை செய்யுங்க. இந்த முறைப்படி உங்களுடைய வீட்டில் ஆடி மாத வெள்ளிக்கிழமை பூஜை நிறைவு செய்தால் அம்பாளுடைய மனம் முழுமையாக குளிர்ந்து வேண்டிய வரத்தை உடனே உங்களுக்கு கொடுத்து விடுவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அதை தான் எப்படிங்கிறத சொல்கிறேன். அம்பாளுக்கு உகந்த வெள்ளிக்கிழமை மாலை உங்களுடைய வீட்டில் பூஜை செய்வதற்கு முதல்ல இறைவனுடைய திருவுருவ படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து விடுங்க. அப்புறம் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. கட்டாயம் நெய் தீபம் இருக்க வேண்டும். குத்து விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி 5 திரிகளை போட்டு அந்த தீபத்தையும் ஏற்றி கொள்ளுங்க. அப்புறம் ஒரு மஞ்சள் நிற புடவை, ரவிக்க துணி அல்லது குழந்தைகள் அணிந்து கொள்வது போல் மஞ்சள் நிற பாவாடை, சட்டை, ரிப்பன், குங்குமம், மஞ்சள், கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு, பூ, பழம் இவைகள் அனைத்தையும் ஒரு தாம்பழத்தட்டில் வைத்து தயார் செய்து கொள்ளுங்க.
இதை அம்மனுக்கு வைத்து படைக்க வேண்டும். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக ஏலக்காய் போட்டு பால் பாயாசம் செய்யலாம், அல்லது ரவா கேசரி செய்யலாம், அல்லது சக்கரை பொங்கல் செய்யலாம். இது அவரவருடைய சௌகரியம். நெய்வேத்தியானா செய்யணும். அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்து படைத்து வைங்க. அதன் பின்பு அம்மன் போற்றிகள் தெரிந்தால் 108 அம்மன் போற்றிகளை உச்சரித்து குங்கும அர்ச்சனையை செய்யுங்க. அப்புறம் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ராமம் இவைகளையும் ஒழிக்க செய்து மலர்களாக அர்ச்சனை செய்யுங்க. அடுத்தபடியாக உங்கள் வீட்டு வழக்கப்படி தேங்காய் உடைத்து தீப ஆராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. உங்களுடைய பூஜை நிறைவான பின்பு தாம்பழத்தட்டில் வைத்திருக்கக்கூடிய அந்த பொருட்களை அம்மனுக்கு பிரசாதமாக படைத்த நெய்வேத்தியத்தை வைத்து யாருக்காவது ஒருவருக்கு தானம் வந்து கொடுக்க வேண்டும். அது ஒரு சுமங்கலி பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லைனா சிறு வயதில் இருக்கக்கூடிய கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பூஜையை மட்டும் மனநிறைவோடு செய்து பாருங்க. உங்கள் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கான தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அம்மனை வேண்டிக் கொண்டு செய்யக்கூடிய மங்கள பொருட்களில் தானம் நமக்கு பல மடங்கு புண்ணியத்தையும் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியத்தையும் தேடித்தரும். வீட்டிற்கு தேவையான மஞ்சள், குங்குமம், உப்பு, ஏலக்காய், கிராம்பு போன்ற வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ இந்த பொருட்களை ஏதாவது ஒன்றை புதிதாக காசு கொடுத்து இந்த டைம் வாங்குவது மிகவும் நல்லது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வாங்க. அதனால் ஏழை எளியவர்களுக்கு முடிந்த அளவுக்கு ஆடியில் அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ உங்களோட சக்திக்கு ஏற்ப அன்னதானம் வந்து செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அம்மன் மனம் குளிர்ந்து உங்களுக்கான ஆசையை பரிபூர்ணமாக வழங்குவாங்க. அதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மனை நினைத்து நான் சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு மெயின் விஷயம் என்னன்னா, கெட்டதை எதையுமே நினைக்காதீங்க. அதை நீங்கள் செய்தீங்கன்னாவே பாதி உங்களுக்கு நன்மையில் இருக்கும். இப்போ சுழற்றி எடுக்கக்கூடிய சூரியனால் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஆடியில் என்னென்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். பிறர் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமான ஐந்தாவது இடத்துல கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது, பிள்ளைகள் நலனில் அக்கறை கொள்வது, பூர்வீக சொத்து விவகாரத்தில் அவசரப்படாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தும். மாதம் முழுவதும் யோகக்காரகன் ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். வரவேண்டிய பணம் வரும். முடங்கி கிடந்த தொழிலை முன்னேற்றம் அடைவீங்க. சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சுகஸ்தானமான நான்காவது இடத்துல சூரியன் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். எதிரிகளால் சங்கடங்கள் உண்டாகும். இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். விவசாயிகளுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் ஆதாயம் அதிகரிக்கும். குடும்பத்தில் பொன் பொருள் சேரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். ஸோ மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு வந்து பரணியில் பிறந்த மேஷராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்க வர ஓய்வின்றி உழைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முன்னேற்றமான மாதமாக அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் வந்து இருக்கிறாரு. ஜூலை 27 வரை தனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். பணக்குழக்கம் மெயினாக வந்து உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். புதுசாக வந்து வீடு, வாகனம், ஆபரணம் என்ற கனவு உங்களுக்கு நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அதுக்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் புதிய வீடு, வாகனம், ஆபரணம் கனவு நினைவாகிறது மட்டும் இல்லாமல் புதனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் வரும். வாங்க நினைத்தவற்றை வாங்குவீங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். ராசிநாதன் செவ்வாய் ஜூலை 30 முதல் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும். நினைத்த வேலைகள் நடந்தேறும். தொழில் வியாபார வேலையில் இருந்த எதிர்பார்ப்பு மறைமுக தொல்லைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். இழுப்பறியாக இருந்த வழக்குகள் முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். காவல்துறையினருக்கு நீண்ட நாள் கனவு நனவாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். இது பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி எந்த நேரத்திலும் தன் செல்வாக்கை இழக்காதவங்களுக்கு இந்த ஆடி மாதம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். சுகஸ்தானமான 4வது இடத்துல சூரியன் சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இழுப்பறியாகும். உடல்நிலையில சிறு பாதிப்பு உண்டாகும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் பார்வைகள் கலஸ்தர பாக்கிய லாபஸ்தானங்களுக்கு கிடைப்பதால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். பெரிய மனிதர்களுடைய தொடர்போ ஆதரவோ ஏற்படும். குடும்பத்தோடு கோயில்களுக்கு சென்று வருவதோடு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். செய்து வரக்கூடிய தொழில லாபம் கிடைக்கும். புதிய முயற்சி முன்னேற்றத்தை உண்டாக்கும். ஜூலை 30 முதல் ராசிநாதனுடைய சஞ்சார சாதகமாக இருப்பதால் நினைத்த வேலைகள் நடந்தேறும். செல்வாக்கு உயரும். வம்பு வழக்குகள் என்றிருந்த நிலை மாறும். ஆரோக்கியம் மேம்படும். ஆகஸ்ட் 3 முதல் புதனுடைய சஞ்சார சாதகமாக இருப்பதால் பொருளாதார நிலையில ஏற்பட்ட தடைகள் விலகும். ஒவ்வொன்றிலும் உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். திட்டமிட்ட வேலைகள் நடத்தி முடிக்க முடியும். புதிய வாகனம், நவீன சாதனங்கள் வாங்குவீங்க. வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். கடன் தொல்லை நீங்கும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விளைச்சல்ல லாபம் கிடைக்கும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனை வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். தடைப்பட்ட பதவி உங்கள் உயர்வு கிடைக்கும். ஸோ கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேசராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியனால் ஆடியில் இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணதை உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.